சீமான் தமிழன் தானே, அவர் புள்ள எங்க படிக்கிறாரு?
படிக்கிறானா மாலா?
அமெ அமெரிக்கா கம்பெனியில் படிக்கிறாரு. அதுக்கு எவ்வளோ பணம் கட்டணும்? நீ ஊரார் புள்ளைய போய் விவசாயம் பண்ணு சொல்ற, மாடு வளன்னு சொல்ற, ஆடு வளன்னு சொல்ற, எல்லாம் நீ சொல்ற. ஆனா உன் புள்ள என்ன வளர்த்துருக்க நீ? ரெண்டு லட்சம் ரூபா வீட்டு வாடகை கொடுக்குற.
தமிழே தெரியாது ப்ரோ.
புனிதமான வார்த்தை அம்மா. அவன் புள்ளைய எப்படி கூப்பிடுவான்? அம்மாவை மம்மின்னு கூப்பிடுவான். அப்ப செத்து போன பணத்தை தான் மம்மின்னு கூப்பிடுவாங்க. தெரியுமா உங்களுக்கு? நாங்க தாய்மொழி தமிழ் பேசுறோம், அம்மான்னு தான் கூப்பிடுவோம் அம்மாவை. அப்ப அடுத்தவன் புள்ளையில போய் ஆடு மொழி பனைமரம் நடுன்னு சொல்றிய, உன் புள்ளைய நீ எங்க படிக்க வச்சிருக்க? நீ எங்கள்கிட்ட பேசவே கூடாது, புரிஞ்சுங்களா? நீ எங்கள்கிட்ட பேசக்கூடாது. நான் தான் தமிழன், நான் தான் தமிழா. ஏய், நான் யாரா? நான் யாரா? ஏண்டா இருமா, டேய், நீ தமிழன்னு சொல்ற, அப்ப நான் யார்?
ரொம்ப பச்சை தமிழன்டா.
ஏன் புள்ள தமிழை படிச்சுக்கிட்டு இருக்க, உன் புள்ள தமிழன் தானே, அப்படி தமிழனை படிக்க வைக்கணும்.